அதே மாதிரி காஞ்சி கோவிலில் கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கு பெர்மிஷன் கேட்டு ஏற்கனவே இருந்தார்ல சந்திரசேகர சுவாமிகள் சொல்லி, சந்திரசேகர் இவர் வந்து அவருடைய காலங்களில் வந்து பிரிட்டிஷ்காரனுக்கு லெட்டர் எழுதியிருக்காங்க, கும்பாபிஷேகம் நடத்துகிற அனுமதி வேணும் வேண்டி.
சந்திரசேகர்.
இந்த இந்த தரவுகள்லாம் இப்போதைக்கு இருக்குது. ஆனால் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இது எத்தனை வருஷம் அப்படின்றது ராமாயண கதை தான், அது வேற ஒரு யுகம் அப்படிம்பாங்க. ஒரு நாலாயிரம் வருஷம் ஐயாயிரம்
பாபா படத்துல ரஜினி கூட சொல்லுவார், இவர் வந்து ஆதிசங்கரரை பார்த்துருக்காரு அப்படின்னு ஒரு டைலாக்.
ஆமாம் அப்படின்னு இதெல்லாம் வரும். இந்த மாதிரியான யுக கணக்கு ஒன்று சொல்லுவாங்க, நாலாயிரம் வருஷம் மூவாயிரம் வருஷம்.
இல்லை, ஆனால் அவர் திருஞான சம்பந்தரை பற்றிலாம் பேசியிருக்காரு. திருஞான சம்பந்தருடைய காலகட்டங்கிறது இப்போதான். அப்போ அவருக்கும் பிறகுதான் இவருடைய காலகட்டம் தான் எல்லாருமே சொல்றாங்க வரலாற்றுப்படி.
அதைத்தான்
இவங்க ஆன்மீக நம்பிக்கைப்படி என்ன வேணாலும் சொல்லிக்கலாம்.
ஆமாம், என்ன வேணாலும் சொல்லிட்டு போகலாம். வரலாற்றுப்படி இருக்கிற தரவுகளின்படி பார்த்தீங்கன்னா மாறி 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 வரும். பதினாறாம் நூற்றாண்டா பதினெட்டாம் நூற்றாண்டான்லாம் வரும். ஸோ இந்த மாதிரியானலாம் இருக்குது. அந்த வகையில் என்ன, இந்த மடம் எப்போது வலுப்பெற்று ஒரு ஆர்டருக்கு வருது அப்படின்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தான் ஒரு ஆர்டருக்கு வருது. இதை வந்து ஸ்ட்ராங் ஆக்குனது யார் அப்படின்னா சந்திரசேகர சங்கராச்சாரியார்.